இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருகர் மேலே நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா எங்கள் வீட்டுக்கும் முருகர் வந்தார் மயில் ரூபத்தில் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதாங்க இந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் முருகர் வந்து உட்காந்துட்ருக்காரு. இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகருக்காக பூஜை பண்ணிகிட்ருந்தேன். பூஜை பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து அங்கே உட்காந்துட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா, முருகர் வந்து அப்படியே வந்து காட்சி கொடுத்தாரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு கண்ணீர். ஏன்னா அந்த பூஜைக்கு உண்டான பலன் வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
அதுவும் மூணாவது வார பூஜையிலே முருகர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னோடய பையனை ஸ்கூலில் விட போவேன், வண்டியில் தான் போவேன். போகும்போது முருகர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தலைக்கு மேலே பறந்து போவார். என்னோடய பையன் வந்து பார்த்துட்டு, அம்மா உங்கள் தலைக்கு மேலே வந்து மயில் பறந்து போகுதுன்னு சொல்லுவான்.
அப்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உனக்காக நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிற சொல்கிற மாதிரி எனக்காக வந்து முருகர் சுற்றி சுற்றி வந்தது எனக்கு ரொம்ப வந்து மெய் சிலுத்து போச்சு. அப்போ தான் வந்து எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், என்னை முருகர் கூப்பிட்றாரு, நான் கண்டிப்பாக முருகரை போய் பார்க்கணும், பழனிக்கு போகணும் அப்படின்னு. அப்போது ஆறாவது வார பூஜையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முருகரை பார்க்குறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருந்தது. முருகர் கோயிலுக்கும் போனோம். அதுவும் பழனி முருகர் போனால் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். 5-6 மணி நேரம் வெயிட் பண்ணி நான் முருகரை பார்த்தேன்.
உள்ள மூலஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா முருகரை வந்து பார்க்கவே ரொம்ப நேரம் விட மாட்டாங்க. ஆனால் நான் நின்று நல்லா பார்த்துட்டு வந்தேன். நான் பார்க்குற டைமில் பூஜையும் நடந்தது, ரொம்ப திருப்தியாக இருந்தது.
அதனால தான் ரீசெண்டாக நான் ஒரு ஸ்டேட்டஸும் போட்டிருந்தேன், நீ என்னை தேடி வந்தாய், நான் உன்னை தேடி வந்தேன்னு சொல்லிட்டு. அது உண்மையாலுமே 100க்கு 100 உண்மை தான். ஸோ நீ உங்களோட வேண்டுதல் உண்மையாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றுவார்.
மனிதர்களை நம்புறதை விட முருகரை நம்புங்க.
முருகனை நம்பினோர் கைவிடப்படார். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.